அருமையான காலை, அருமையான வீரர், மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா விக்கிரமங்கலத்துலேருந்து வரோம். இன்றைக்கி ஃபஸ்ட் ப்ரைஸ் அடித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
புதுக்கோட்டை மாவட்டம் வத்தனாக்கோட்டை ஏஆர்எஸ் முத்துசாமி மாடு கே கே செல்லப்பாண்டி அண்ணன் வழங்கும் ஃபஸ்ட்டு பரிசு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர், வீரர் சூப்பர், நல்லா பிடிக்கணும் விட்டுறாங்க. ஒரு பிடி மட்டும் மாடு வெற்றி பெற்று சிறப்பு ஐயா பெரியார் எங்கிட்டு வாங்க. அருமையான காலை, அருமையான வீரர், மாடு வெற்றி பெற்றது. ப்ளீஸ். கடைசி பத்து நிமிடம் தயவு செய்து மாடுபிடி வீரர் தவிர மத்தெல்லாம் வெளியில போயிருங்க. இவ்வளவு பேர் நிக்கிறீங்க, ப்ளீஸ். மாடு சூப்பர் மாடு. சேலம் மாவட்டம் சிங்கிபுரம் குருபாய் பதினெட்டாம் படி கருப்பு மாடுப்பா. ஒன்றிய செயலர் மங்களகிரி பரமசிவ சர்வ சிறப்பு எக்ஸ்ட்ரா புரிஞ்சுப்பா. மாடு வெற்றி பெற்று யாருக்குமே பரிசு கிடையாது. வீரர் சார், சார் வண்டி கொஞ்சம் உள்ள விடுங்க சார். மஞ்சள் கலர் ரெண்டு பேரும் தான் சார் உள்ள இருக்கணும்.
இறுதியா இந்த ஜல்லிக்கட்டுடைய லாஸ்ட் ரெண்டு மாடு, இன்னும் ரெண்டே மாடு தான் விடப்படும். ஜல்லி இந்த மாடு, இந்த லாஸ்ட் மாடு இதாப்பா லாஸ்ட்
குழாய்பட்டி எம் எம் மகாலிங்கம் தத்து.
மாடு நிக்குதாப்பா? ஒன்னும் இளையராஜா மாடு நிக்குதா? இந்த மாடை மட்டும் அவுத்து விடுமா? ஒரு ஆள் மட்டும் வாங்க, தயவு செய்து ஒரு ஆள் மட்டும்.
வாடிவாசல் வாடிவாசல் வந்து வெளியில வந்து யாரும் ஊக்க கூடாது. எல்லாத்தையும் லாக் பண்ணுங்க. எல்லாத்தையும் கிளச்சி விடுங்க.
ஆ,
புதுக்கோட்டை மாவட்டம் வத்தனாக்கோட்டை ஏஆர்எஸ் முத்துசாமி மாடு கே கே செல்லப்பாண்டி அண்ணன் வழங்கும் ஃபஸ்ட்டு பரிசு. தச்சு தச்சங்குறிச்சி முதல் பரிசு. மாட்டு பேர் கரிகாலன். என் பேர் வீரமணி சார். இறக்குவோம் சார். அடுத்த நான் அப்போ இருந்தே கண்டுருக்கேன் சார், சின்ன பையன். இரநூறுக்கு மேற்பட்ட கிழங்கு.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா விக்கிரமங்கலத்துலேருந்து வரோம். இன்றைக்கி ஃபஸ்ட் ப்ரைஸ் அடித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எத்தனை மாடு பிடிச்சிங்க?
பன்னெண்டு காலை பிடிச்சிருந்தேன்.
இதுவரை எத்தனை வருஷமா ஜல்லிக்கட்டுல மாடு பிடிச்சிருக்கீங்க?
நாங்கள் ஒரு அஞ்சு வருஷமாக மாடு பிடிச்சிட்டு இருக்கேன். சின்ன வயசுலேருந்து எப்படி மாடு பிடிச்சி பழகணுமோ அந்த மாதிரியே போய் ட்ரைனிங் ஆகிக்கிறோம். அது ட்ரைனிங்லாம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. நம்மளுக்குள்ள உள்ள ஒரு ஒரு இது வராது, ஒரு ஃபீலு.
இன்னைக்கு எத்தனை மாடு பிடிச்சி?
பன்னெண்டு மேலே பிடிச்சிருக்கேன்.
பன்னெண்டு மாடு பிடிச்சி ரொம்ப சந்தோஷமா.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வருஷத்தில் முதல் jallikattu பரிசு.
மதுரையில எந்த ஊரு?
விக்கிரமங்கலம்.
எந்த ஊரு?
உசிலம்பட்டி பக்கத்தில் விக்கிரமங்கலம்.
மதுரை உசிலம்பட்டி பக்கத்துல விக்கிரமங்கலம்.
விக்கிரமங்கலம். அப்புறம் அது எங்களுக்கு எல்லாமே பிஆர்ஐயா தான் பார்த்து பண்ணி கொடுப்பாங்க. அவங்க வழியில தான் நாங்கள் பயன்படுத்தி பின்பற்றி போயிட்டுருக்கோம்.
உங்களுக்கு கவர்மெண்ட் மூலியமா முதலமைச்சர் ஏதாவது கோரிக்கை வைக்கிறது இருக்கா?
முதலமைச்சர் கோரிக்கை என்ன, இந்த காரு பைக்கெலாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பதிலாக படித்து டிகிரி வாங்கினவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை மாதிரி ஏதாவது கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆளெல்லாம் வெளியில போனாதான் மாடு மாடு விழும். தயவு செஞ்சு எல்லாரும் வெளியில போங்க. யாரும் பட்டிக்குள்ள நிக்காதீங்க, எல்லாம் வெளில போங்க.